الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அருளால் ரமலானுடைய நாட்களிலே நாம் எல்லாம் நோன்பு நோற்றவர்களாக இன்றைய காலகட்டத்தை கடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஸ்லிம்களிடம் இருக்கக்கூடாத ஒரு பண்பை பற்றி பேசுகின்றார். ஒரே ஒரு பண்பு, ஒரு குணம் நம்மிடம் நிச்சயமாக இருக்கும். அந்த குணத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டால் வெற்றியாளர்களாக ஆக முடியும். போராமை எனக்கூடிய குணம் ஒவ்வொரு மனிதர்கள் மத்தியிலும் நாம் பார்க்க முடிகிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக போராமை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்மை விட ஒருவருக்கு அதிகமாக செல்வம் வழங்கப்பட்டு விட்டாலோ, ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்களுக்கு உயர்வு வழங்கப்பட்டு விட்டாலோ, அதை கண்டு மனிதன் போராமை பிடிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அது உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டார்களாக இருந்தாலும் சரி, தனக்கு பிடிக்காதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தன்னை விட ஒரு செல்வம் வழங்கப்பட்டு விட்டாலோ, இல்லை ஏதோ ஒரு உயர்வு கிடைத்தாலோ, அதை கண்டு அவர்கள் போராமை கொள்கிறார்கள். இந்த போராமை கொள்ளக்கூடிய விஷயத்தில் பிடிக்காதவர்களை பார்த்து போராமைப்படுவது ஒரு விதம். நமக்கு பிடித்தமான நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நமது சகோதரர்களாக இருக்கட்டும், அவர்களை கண்டு போராமைப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது பொதுவாக மனிதர்கள் மத்தியில. உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னா, ஒரு வீட்டில் ஒரு 2-3 அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒருவர் உயரிய சம்பளத்துல அதிகமான ஒரு பொருளாதாரத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர் கம்மியான சம்பளத்தில் இருக்கக்கூடியவர்களாக அன்றாட வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அந்த சகோதரர் தன்னை விட உயர்வாக தன்னுடைய சகோதரனுக்கு செல்வம் வழங்கப்படுவதை பார்த்து போராமை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சில வீடுகளில பார்த்தோம்னு சொன்னா பெண்கள் அதே போல ஒரு 2-3 அண்ணன் தம்பிங்க இருக்கக்கூடிய வீட்டுல இவங்க திருமணமாகி போயிடுறாங்க. போன இடத்துல அந்த கணவனுடைய சகோதரர்கள் எல்லாம் நல்லா படிச்சு ஒரு வேலையில இருக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க, இல்ல ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் ஈட்டக்கூடிய சூழல்ல இருப்பாங்க. இவர்கள் அன்றாட பொழுதில் இருந்தால் அன்னைக்கு அன்னைக்கு உழைத்து சாப்பிடக்கூடிய நிலைமையில் ஒருவர் இருப்பார். ஆனால் அவருடைய மனைவி என்ன மாதிரியான மனநிலையை கொள்றாங்கன்னு சொன்னா, என்னை ஏமாத்தி இவர் கட்டி வச்சுட்டாங்க, மற்றவர்களை கண்டு போராமை கொள்ளக்கூடிய விதமாக இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் பிரதிபலிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏன்னா போராமைன்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய விபரீதத்தை மனிதர்களுக்கு ஏற்படுத்திவிடும்.
திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சம்பவத்தை, நடந்த ஒரு நிகழ்வை நினைவூட்டுகின்றான். அது என்ன சம்பவம்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருந்த இரு பிள்ளைகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு கட்டளை இடுகின்றான். என்ன மாதிரியான கட்டளையை சொல்றான்னு சொன்னா, இது கர்ரப குர்பானன், நீங்கள் இருவரும் அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு கட்டளையை சொல்றான். அப்பொழுது இருவருமே அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுக்கிறாங்க. அதில் ஒருவருடைய வணக்கம், ஒருவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, மற்றொருவருடைய அமல் நிராகரிக்கப்பட்டு விடுகிறது. அல்லாஹ்விடம் நம்ம இன்னைக்கு குர்பானி கொடுக்கிறோம், ஒரு ஆட்டையோ மாட்டையோ அறுத்து அல்லாஹ்விற்காக நாம் குர்பானி கொடுக்கின்றோம். ஆனா அந்த காலத்துல அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக அவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அது ஒரு இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வச்சிருந்திருக்கு. அப்ப அந்த குர்பானியை கொடுக்கும் பொழுது அப்ப அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டியிருக்கான். அந்த காலத்துல ஏதோ ஒரு சூழல்ல ஒருவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டுறது, ஒருத்தருடையது மறுக்கப்படுது. இந்த மறுக்கப்பட்ட நபர் இருக்காரு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட சகோதரரை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. இது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான். அவருக்கு அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுடைய விளைவாக உன்னை நான் கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு கோவப்படுறாரு. எனக்கு ஏத்துக்கல இவன்லாம், இவனுக்கு ஏத்துக்குச்சா அப்படின்னு அந்த கோபத்துடைய வெளிப்பாடு. அப்ப இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சகோதரர் சொல்றாரு அந்த மற்றொரு சகோதரனை பார்த்து, உங்களுக்கு அமல் ஏற்றுக்கொள்ளப்படலைன்னு சொன்னா நமக்கு இறையச்சத்திற்காண்டிதான் அல்லாஹ் ஏத்துக்கிறான். நம்ம இறையச்சத்தோட எதையுமே நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்விடம் நன்மை கிடைச்சிரும்னு அவர் எடுத்து சொல்றாரு. அப்படி சொல்லி அவருக்கு மன ஆறல, உன்னை நான் கொல்ல போறேங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. வந்தப்ப இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சகோதரர் சொல்றாரு, நீ கொல்லணும்னு முடிவெடுத்துட்ட, நீ என்னை கொல்றதுக்காண்டி உன்னுடைய கரத்தை நீட்டினாலும் நான் உன்னை கொல்றதுக்கு ஒருபோதும் என்னுடைய கரத்தை நீட்ட மாட்டேன். நீ வேணா என்னையும் கொண்டுட்டு உன் பாவத்தை எடுத்துக்க, மொத்த பாவத்தோட நீ தான் அல்லாஹ்விடம் போக போற அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அவரை இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாத சகோதரர் கொலை செய்து விடுகிறார். அவ்வளவு பெரிய ஒரு போராமையுடைய வெளிப்பாடு. ஒருத்தனுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, நம்ம கூட இருக்கான் இவனுக்கெல்லாம் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அதில் போராமை ஏற்பட்டு அந்த போராமையுடைய விபரீதம் ஒருவர் கொல்லப்படக்கூடிய அளவிற்கு, ஒருவர் அடுத்தவர் கிடையாது, ஒரு தாய் வைத்து புள்ள. அப்போ அந்த பொறாமையுடைய நிகழ்வு அவர் கொலை செய்யப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொலையும் செய்யப்பட்டு விடுகிறது. இதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்றான். அப்ப இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். போராமைங்கிறது ஒரு மனநோய். இதற்கான தீர்வு என்ன? இது யாரால கொடுக்கப்பட்டுச்சு?
ஒருத்தருக்கு ஒரு செல்வம் வழங்கப்படுதுன்னு சொன்னா அது எதனால அவருக்கு கிடைச்சிச்சு? அவருடைய அறிவாலா இல்ல ஆற்றலாலா? நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல ஒருத்தர் இருப்பாரு, ரொம்ப ஏழ்மையா இருந்திருப்பாரு. அப்போ நம்மளை விட அவர் ஏழ்மையா இருந்திருப்பாரு. இன்னொரு காலகட்டத்துல பார்த்தா அவர் காரு, பைக்கு, வீடு, வாசல்னு அவர் நல்ல உயர்தரமான ஆடைகளை போட்டு வாழக்கூடியதை பார்க்கிறப்போ இவருக்கு அவர் மேல போராமை ஏற்படுது. இந்த போராமை ஏன் ஏற்படணும்? அவருடைய அறிவாலா இல்ல அவருடைய ஆற்றலாலா அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்துட்டா? அல்லாஹ் ஒருத்தருக்கு கொடுத்திருக்கான்னு சொன்னா அது ஏதோ ஒரு சோதனைக்காக இருக்கும். அல்லாஹ் தானே கொடுத்தா அவருக்கு. அவர் ஒரு அறிவா நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா நல்ல திறமையா படிச்சிருப்பாரு, நல்ல அறிவுபூர்வமான ஆளா இருப்பாரு. ஆனால் அவருடைய நிலை ஏழ்மையாக இருக்கும், எதுவுமே இருக்காது. இவனுக்கெல்லாம் என்ன தெரியல, இவன் ஒரு இவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவ்வளவு பெருசா ஒண்ணு இல்லை, ஆனா இவனுக்கு அல்லாஹ் இப்படி வாரி கொடுத்திருக்கானே நம்ம கண்மூடவே பார்க்க முடியுமே. அப்ப செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் இருக்கிறான். இதை நாம் புரிந்து கொள்ளாததுடைய விளைவாக ஒருத்தருக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை பார்த்து அவருடைய வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தா அதை குறை சொல்றது. அவன் கடையில எல்லாம் போய் பார்த்தோம்னா அவன் அதிகமாக கொள்ளையடிக்கக்கூடியவன், அநியாய லாபத்துக்கு விற்கிறான், அதனால அவன் முன்னேறிட்டான் அப்படின்னு ஒரு மோசமான பொருட்களை எல்லாம் அவங்க வாங்கி விற்கக்கூடியவங்கன்னு சொல்லி அந்த போராமையுடைய நிகழ்வாக நாம் அவர்கள் மீது, அவர்களுடைய வியாபாரத்தின் மீது மிகப்பெரிய விஷத்தை கக்கி நாம் பாவத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த போராமையுடைய உச்சம் எந்த அளவிற்கு போயிருக்குன்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு சம்பவத்தை திருமறை குர்ஆன்ல சொல்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பா நடந்துக்கிறாங்க. மற்ற சகோதரர்கள் யாக்கூபுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் யூசுப் மேல ஒரு மிகப்பெரிய கோபம் இருக்குது. நம்ம தந்தை யூசுப்புடைய சகோதரர்கள் மீது தான் ரொம்பவும் அன்பா நடந்துக்கூடியவரா இருக்கிறாரு. அதனால இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் இவங்க அனைவரையும் இழுத்து கொண்டு நாங்க விளையாண்டுட்டு வர்றோம்னு சொல்லி அனுமதி வாங்கி கூட்டிட்டு போய் பால நிலத்துல போய் சிறுவரை அவருடைய சகோதரரை தள்ளிவிடக்கூடிய நிலைமை ஏற்படுது. தள்ளி விட்டுட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்ட்ட வர்றாங்க. தந்தையே, நாங்க யூசுப் எல்லாரும் விளையாட போனோம், போன இடத்துல அவரை ஓநாய் அடிச்சுட்டு போயிருச்சுன்னு சொல்லி இரத்த கரையுடன் சட்டைகளை காட்டுறாரு. அவர் அல்லாஹ்விடம் அதனுடைய விஷயங்களை அதனுடைய பாதுகாப்பு தேடுறாரு.
இங்க விளைவு என்ன? ஒருவர் மீது அன்பு செலுத்தியதால் இவர்களுக்கு ஏற்பட்ட போராமையுடைய காரணமாக அவரை கொல்லுவதற்காக பாலங்கணத்துல தள்ளுறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு? ஒருத்தருக்கு அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதற்காக வேண்டி யாருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அவரை கொல்லக்கூடிய நிலைமை. தந்தை வைத்த அன்பிற்காக எந்த ஒரு விஷயத்தின் மீது தந்தை அன்பு வைத்தாரோ இவர்களை விட அதிகமாக அந்த விஷயத்தை அழிக்கக்கூடிய நிலைமை மனிதர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன மாதிரியான கேள்வியை கேட்கிறான்? அல்லாஹ் தனது வழங்கிய அருளில் இவர்கள் போராமைப்படுகிறார்களா நல்லா கேட்கிறான். இவருக்கு அடுத்தவனுக்கு வழங்கிய அருளை பார்த்து இவர்கள் போராமை கொள்கிறார்களா என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். காரணம் என்ன? இவர்கள் போராமை கொள்ளக்கூடிய விளைவு அல்லாஹ்வின் மீது. அல்லாஹ்வுக்கு என்னமோ யாருக்கு எப்படி பொருளாதாரம் கொடுக்கணும் தெரியாத மாதிரி, அல்லாஹ் இவனுக்கெல்லாம் இப்படி இவ்வளவு செல்வம் வந்துச்சுன்னா அல்லாஹ்வுக்கு தெரியாதா யாருக்கு எவ்வளவு பொருளாதாரத்தை கொடுக்கணும், யாருக்கு என்ன உயர்வை கொடுக்கணும் என்று அல்லாஹ்வுக்கே தெரியாத மாதிரி நம்மளுடைய மனநிலைகளில் நம்மளது வார்த்தைகளை பேசுறோமே. அப்ப அல்லாவே ஒரு முட்டாள்தனமா நம்ம பேசக்கூடிய பேச்சு நம்மளை எந்த அளவிற்கு கொண்டு போய் விட்டுரும்னு சொன்னா ஈமானை பலகீனப்படுத்தக்கூடிய இடத்திற்கு நம்மை கொண்டு போய் விட்டுரும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு அழகிய அறிவுரை, வலா தஹஸது, ஒருவருக்கு ஒருவர் போராமை கொள்ளாதீர்கள், வலா தஜ்ஜசு, துருவி துருவி ஆராயாதீர்கள், குனு இபாதில்லாஹி இஹ்வானா, நீங்கள் சகோதரராகவும் அல்லாஹ்வின் அடியாராகவும் இருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்கள் மத்தியில, நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்னு சொன்னா ஒருவருக்கு ஒருவர் போராமை கொள்ளக்கூடாது, ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தவங்க போராமைப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸுடைய அடுத்த செய்தியை சொல்றப்போ வலா தஜ்ஜசு, நீங்கள் துருவி துருவி ஆராயக்கூடாது அடுத்தவங்க விஷயத்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் சகோதரர்களாகவும் நீங்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் இருங்கள். சஹாபாக்களுக்குடைய நற்பண்பு எப்படியாப்பட்டது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல அவர்கள் மக்காவுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் ஏற்பட்ட பாதிப்பினால் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவிற்கு வந்தா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்களை பார்த்து அந்த அன்சாரி தோழர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அவர்களுக்கு ஒருபோதும் காழ்ப்புணர்ச்சி ஏற்படவே இல்லை. உதாரணமா சொன்னா இந்த கனிமத்து போர்க்களத்துல கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்களை பிரித்து கொடுப்பதில் முஹாஜிர்களுக்கு கொஞ்சம் அதிகமா கொடுக்கப்படும். அதை பார்த்து, ஏன்னா அவங்க ஹிஜ்ரத் பண்ணி வந்திருக்காங்க, சொத்து எல்லாத்தையும் இழந்து வந்தவங்க, அவங்களுக்காண்டி கொஞ்சம் கூடுதலா கொடுத்தா கூட அதை கண்டு ஒருபோதும் அன்சாரி தோழர்களாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் யாரும் ஒருபோதும் காழ்ப்புணர்ச்சி கொள்ளல. அதனாலதான் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அப்போ போராமை கொள்ளாமல் இருந்தாலே அதுவே நமக்கு மன அமைதி. ஒருத்தரை பார்த்து நம்ம போராமப்படாம இருந்துட்டோம்னு சொன்னா அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன அமைதியை ஏற்படுத்தும். ஒரு சகோதரரை பார்த்து அவருடைய விஷயத்துல ஒரு போராமை கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை. ஒரு சகோதரி ஒரு நல்ல வீட்டுல திருமணம் செஞ்சு போயிட்டு அவளுக்கு என்ன, அவ நல்ல நிலைமையில இருக்கான்னு அவளை கண்டு போராமை பெறக்கூடிய நிலைமை. அதனுடைய விளைவு என்ன ஆகும்னு சொன்னா, ஒவ்வொருத்தவங்க வசதி வாய்ப்பை பார்த்து போராமை, நம்ம மனைவி வீட்டு அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா இருந்தா இவங்க வீட்டுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அதை நினைத்து பொறாமைப்படக்கூடிய நிலைமை. இது இன்னும் விபரீதமாக போய் பெற்றோர்கள் மீது அவர்களை ஏசக்கூடிய நிலைமைக்கு, பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளி மேலும் மிகப்பெரிய பாவத்தை நாம் சம்பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்மளை தள்ளிடும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்க நிலைமை ஒரு நிலைமையில இருந்திருக்கும். அப்போ நம்மளை படிக்க வைக்க முடியாத சூழல் இருந்திருக்கும். நமக்கு பின்னாடி வந்த தம்பிய அவங்க கொஞ்சம் நிலைமை மாறி இருக்கு, நல்லா படிக்க வச்சிருப்பாங்க. என்னை இவன் ஒழுங்கா படிக்க வைக்கல, என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் மாதிரி மனிதர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை, அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, உங்களில் ஒருவரை விட ஒருவரை நாம் சிறப்பித்திருக்கிறோம். இது அல்லாஹ் சொல்றான். நிச்சயமா மனிதர்களை எல்லார பத்தி சொல்றப்போ உங்கள ஒருத்தரை விட ஒருத்தரை நான் சிறப்பித்து வைத்திருக்கிறேன். ஆனால் நீங்க என்ன பண்ணணும்னு நல்லா சொல்லி தர்றான். ஒருத்தர் மேல உங்களுக்கு போற ஒரு விஷயத்துல இவங்களை விட நம்ம அல்லாஹ் நம்மளை விட வேற நல்லா வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுதா? நீங்க என்ன சொல்லணும்? அல்லாஹ்விடம். அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸலூக மின் ஃபலுலிக, நீங்கள் அல்லாஹ்விடமே அந்த அருளை எதிர்பாருங்களேன். உங்களை ஒருத்தரை விட ஒருத்தரை அல்லாஹ் சிறப்பிச்சு வச்சிருக்கான். உங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா நீங்கள் அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பாருங்களேன். இதுதான் தீர்வு. உனக்கு ஒண்ணு வேணும்னு நீ விரும்புறியா, அதை விட அதிகமாவே கேளு, அல்லாட்ட கேளு. உனக்கு ஒரு தேவை இருக்குது, உனக்கு விரும்புற, நீ ஒரு வாழ்க்கை விரும்புற, எல்லாத்தையும் நீ படைத்த ரப்புல் ஆலமீன்ட்ட கேளு. அடுத்தவர்களை பார்த்து போராமை கொள்வது அல்லாஹ் கோபப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்மளை தள்ளிடும். அப்போ நம்ம செய்ய வேண்டியது, அல்லாஹ் ஒருவரை விட ஒருவரை சிறப்பு சொல்லிருக்கான். உண்மையா இல்லையா? நம்மளை வைத்திருக்கக்கூடிய நிலைமையை விட நம்ம கீழே எவ்வளவு பேரை விட நம்மளை எவ்வளவு சிறப்பு செஞ்சிருக்கான். நம்ம ஒரு வாடகை வீட்லயாவது இருப்போம். வீடு கூட இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்ட மக்கள் இருக்கத்தானே செய்யறாங்க. அங்கங்க பிளாட்ஃபார்ம்ல நம்ம கண் முன்னாடி பாக்குறோமா இல்லையா? ஒவ்வொரு ஊர்கள்லையும் அவர்களை விட அல்லாஹ் நம்மளை சிறப்பித்து வைத்திருக்கிறானே. அப்போ நம்மளுடைய கீழ் நிலையில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து நம்மளுடைய மனநிலையை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். மேலும் சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு நோய் ஏற்பட்டா கூட நம்ம கூட தான் ஒருத்தர் சுத்துவார், அவர் நம்மளோட நல்லா சாப்பிடுவாப்புல, அவரு நல்ல அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த நோயும் இருக்காது. நமக்கு அடிக்கடி ஒரு நோய் வந்தால் கூட இவன்லாம் நல்லா தான் தெரிகிறான், இவனுக்கெல்லாம் ஒரு வியாதி வரமாட்டேங்குது. ஒருத்தருக்கு தலைமுடி கொட்டுச்சுன்னா கூட எனக்கு தான் உழுகுது, இவனுக்கெல்லாம் ஒரு முடி உழுகலை, அதை கண்டு போறாம. அப்போ ஒரு சின்ன சின்ன ஒரு நரைமுடி வந்துருச்சுன்னா கூட இவருக்கெல்லாம் 40-50 வயசு ஆயிடுச்சு, அவருக்கு ஒரு முடி கூட நரைக்கல, நமக்கு அதுக்குள்ள நரைச்சிருச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பொறாமை கொள்ளக்கூடிய நிலைக்கு நம்மளை தள்ளிடுது. அப்ப நம்மளை விட கீழ்நிலையில இருக்கிறவங்களை பார்த்து நம்மளுடைய உயர்வை நம்ம உணர்ந்தோம்னு சொன்னா, அதனால நற்குணம் நமக்கு ஏற்பட்டால் அதை வைத்து நம்ம சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பள்ளிவாசல்ல இருக்கிறப்போ இப்பொழுது ஒரு சொர்க்கவாசி ஒருவர் வருகிறாங்கன்னு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். சொன்ன உடனே சகாபாக்கள்லாம் பாக்குறாங்க, ஒரு அன்சாரி தோழர் வர்றாரு, வந்து பள்ளிக்கு வர்றாரு, ஒழு செய்யறாரு, தொழுகிறாரு, கிளம்பிடுறாரு. மறாவது நாளும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்பொழுது ஒரு சொர்க்கவாசி ஒருவர் வருவார்னு சொல்றாங்க. அதே அன்சாரி தோழர் வர்றாரு, ஒழு செய்யறாரு, தாடியெல்லாம் அப்படியே ஒழு செஞ்சுக்கிறதோட வர்றாரு, தொழுகை முடிக்கிறாரு, கிளம்பிடுறாரு. மூன்றாவது நாளும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்பொழுது சொர்க்கவாசிகளில் ஒருவர் வர்றாருன்னு சொன்ன உடனே, எதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இவரை சொல்றப்பெல்லாம் இவர் தான் வர்றாரு, அப்ப இவர் எதனால அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருக்கிறார்னு சொல்லி அப்துல்லா பின் அம்ரு இப்னு பின் லாஸ் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் என்ன பண்றாரு, அவரை பின்தொடர்ந்து போறாரு. பின்தொடர்ந்து போய் அவர்கிட்ட சொல்றாரு, எனக்கு எங்க தகப்பனாருக்கும் கொஞ்சம் இதா இருக்குது, ஒரு 3 நாள் உங்க கூட உங்க வீட்டுல தங்கிக்கிறேன்னு அந்த அன்சாரி தோழர்கிட்ட போய் பேசுறாரு. காரணம் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் இவரை எதற்காக சொர்க்கவாசின்னு சொல்றாரு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி 3 நாள் அவருடன் போய் தங்குறாங்க. அவங்க எப்பவும் போல சுபுவுக்கு எந்திரிக்கிறாரு, தொழுகையை முடிக்கிறாரு, வியாபாரத்துக்கு போறாரு, தூங்குறப்ப சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். இவ்வளவுதான். 3 நாளா பாக்குறாரு, பெருசா அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான். எதுக்கு இருந்தாலும் ஒரு திக்கரை ஓதுவாரு, தொழுவாரு, இதே நிலைமையில தான் இருக்கிறாரு. 3 நாள் கழிந்துருது. கழிந்ததும் இந்த மாதிரி அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நான் வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க பள்ளிக்கு வர்றதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு முன்னறிவு செய்வாங்க, இப்பொழுது சொர்க்கவாசிகளில் ஒருவர் வருவார்னு சொல்லுவாங்க, சொல்றப்ப நீங்க தான் வந்து நின்றீங்க, எதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை சொர்க்கவாசின்னு சொல்லணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை நான் உங்களை பின்தொடர்ந்து பார்க்கலாமேன்னு சொல்லி தான் வந்தேன், அதனாலதான் இப்படி சொல்லி உங்க கூட வந்து தங்கினேன், எனக்கு பார்த்த வரைக்கும் நீங்க எப்பவும் போலதான் இருக்கிறீங்க, எல்லாரும் மாதிரி தான், பெருசா ஒன்றும் வித்தியாசம் தெரியல, அதனால இன்ஷா அல்லாஹ் நான் போயிட்டு வரேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கிளம்புறாரு. கிளம்புன உடனே இந்த அன்சாரி தோழர் கொஞ்சம் தூரம் போனது கூப்பிடுறாரு, இங்க வாங்க சகோதரன் கூப்பிட்டு. அப்போ அந்த அப்துல்லா பின் அமருக்கு இந்த அன்சாரி தோழர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு சில குணங்கள் இருக்குது, ஒருவேளை அந்த விஷயத்தை நான் சொல்றேன்னு சொல்லி சொல்றாப்புல. அவர் சொல்றாரு, என்னுடைய ஒரு மனநிலை என்னன்னு சொன்னா, நான் வாழும் பொழுது எந்த ஒரு சகோதரனுக்கும் நான் மோசடி செய்யக்கூடியவனாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை உடையவராக நான் இருக்கிறேன்.
இன்னொன்னு சொல்றாப்புல, இன்னொரு செய்தி என்ன சொல்றாரு, அல்லாஹ் அடுத்தவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடையை பார்த்து நான் ஒருபோதும் போராமை கொண்டதே கிடையாது, போராமை கொள்ளாத எண்ணத்தில் இருக்கக்கூடியவனாக நான் இருக்கணுங்கிறத இன்று வரையிலும் நான் இருக்கக்கூடியவராக இருக்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் இந்த விஷயமாக தான் இருக்குது. நீங்கள் மற்றவரை மோசடி செய்யக்கூடாதுங்கிறதுல செய்யாதவராக இருக்கிறீங்க, பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாமல் அல்லாஹ் வழங்கிய அருளில் அடுத்தவர்களுக்கு வழங்கிய அருளை கண்டு பொறாமை கொள்ளாதவராக இருக்கிறீங்களே, இந்த பண்புனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் நிச்சயமா உங்களை சொர்க்கவாசின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி வந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு கிளம்பக்கூடியவராக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த போராமையுடைய விஷயத்தை பொறுத்தளவிற்கு நம்ம ரெண்டு இடத்துலதான் போராமை கொள்றதுக்கு மார்க்க அனுமதி தருது. மற்ற எங்கேயுமே நம்ம போராமை கொள்ளவே கூடாது. ஒருத்தருக்கு வழங்கப்பட்டிருக்க செல்வத்தால் அவர் செய்யக்கூடிய தர்மத்தை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் செல்வத்தை வழங்கினால் நானும் இதை விட அதிகமாக தர்மம் செய்வேன், இந்த ஒரு இடம் தான். இதுக்கு அப்புறம் ரெண்டாவது ஒரு இடம் என்னன்னு சொன்னா, ஒருவருக்கு வழங்கப்பட்ட கல்வி அறிவிலால் அவர் அதிகமாக குர்ஆனை ஓதி அதனால் அதிகமான நன்மையை செய்து பிறருக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த கல்வி பயன்படக்கூடிய அளவிற்கு அவர் செயல்படுத்தும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் இந்த கல்வி ஞானத்தை அதிகமாக வழங்கியிருந்தால் நானும் செய்திருப்பேனே, இன்னும் நிறைய பேருக்கு நான் நன்மையை செஞ்சிருப்பேன், நிறைய ஓதி இருப்பேன், நிறைய பேருக்கு நன்மையை கொண்டு போய் சேர்த்திருப்பேன், நான் பெற்ற கல்வியை மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி அந்த விஷயத்தில் மட்டும்தான் மார்க்க நம்மளுக்கு போராமை கொள்வதற்கு அனுமதி கொடுக்குது. அப்ப இந்த போராமையுடைய விளைவு நம்மளை ஒரு மிகப்பெரிய அளவிலே மனநோயாளியாக்கிறது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு போராமை கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை உடையவர்களாக இருக்கிறோம். அந்த ஒரு பண்பை நாம் மாற்றி கொண்டோம்னு சொன்னா அந்த ஒரு பண்பு நம்மை நாளை மறுமை நாளிலே வெற்றியாளர்களாக ஆக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.